ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 401வது நாமாவளியாக ஓம் துர்தராய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி யாவராலும் தாங்க முடியாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவனுடைய தன்மைகளில் அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னா எல்லா வடிவமாகவும் இருக்கக்கூடியவர், பெரும் சக்தி வடிவம். அப்பேற்பட்ட அந்த இறைவன் கடினமான சுமை உடையவராக இருப்பார். ஒரு பொருளை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அந்த பொருளுடைய அதனுடைய கிலோகிராம் இதெல்லாமே தெரிஞ்சிடும். அது மாதிரி அந்த இறைவன்ற அந்த சக்தியினுடைய அந்த அளவை யாராலையாவது சொல்ல முடியுமா, இல்லை உணர முடியுமானா யாராலும் முடியாது. அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா எல்லாத்துக்கும் ஆதார பொருளாக அவர் தான் இருக்கார். பூமியில் இருந்துட்டே அந்த பூமியினுடைய அளவு அதனுடைய அளவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட முடியுமா? முடியாது. அது மாதிரி நம்முள் இறைவன் இருக்கார். அந்த இறைவனால் தான் எல்லாமே இயங்குது. அப்போ அறிவு பொருளாக இருக்கார் இறைவன், அறிவிலிருந்து பிரியாதவராக இருக்கார். அறிவுக்கு அளவு சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா இறைவன் சச்சிதானந்த விக்கிரகம். அப்படி அந்த அறிவு பொருளாகவும் அவரை சுமக்க முடியாதவர், அதாவது தாங்க முடியாத சக்தியாக முருகப்பெருமான் இருக்கார். அவருக்கு ஒரு வரையறை யாராலும் சொல்ல முடியாதுன்னு அர்த்தம். திருமந்திரத்தில் வர்ணிப்பார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் நீளமும் அகலமும்னுவார். அது மாதிரி இறைவன் பெரும் சக்தி உடையவராகவும் யாவராலும் தாங்க முடியாதவராகவும் இருக்கார்ன்றதை தத்துவார்த்தமாக இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. ஓம் துர்தராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.